Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அழகழகான ஐம்பொன் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஐம்பொன் டாலர் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஐம்பொன் டாலர் செயின்ஸ் எப்போவுமே இந்த ஸ்டோன் ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டில் எப்படி வருமோ சேம் அதே மாதிரி தான் வரும். கோல்டில் வர மாதிரி ப்ரீமியம் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் தான் நம்ம சேல் பண்ணுறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே மைக்ரோ பிளேட்டட் செயின் தான் நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம். ஃபார்மிங் செயின் அட்டாச் பண்ணலாம், மைக்ரோ பிளேட்டட் தான் ஃபுல்லாகவே அட்டாச் பண்ணியிருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு ஃபார்மிங் செயின் அட்டாச் பண்ணி தேவைப்படுது அப்படின்னா நம்ம ஃபார்மிங் செயின்ஸ் வந்து தனியாகவே வீடியோ போட்டிருக்கோம். 24 இன்ச்சஸ் தனியாக போட்டிருக்கோம், 30 இன்ச்சஸ் தனியாக வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதில் போயிட்டு கூட செக் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வேணால் நான் லிங்க்கு கொடுக்குறேன், செயின்ஸ் வீடியோக்கான லிங்க்கும் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு வேறு செயின் ஃபார்மிங் செயினில் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் டாலரும் செயினும் செலக்ட் பண்ணி இந்த அமௌண்ட்டோட பே பண்ணி புக் பண்ணிக்கலாம். எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ், ரொம்பவே யூனிக்கான கலெக்ஷன்ஸ். அகைன் அகைன் ரொம்ப டிமாண்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிமாண்டடான கலெக்ஷன்ஸ் நம்ம காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே. எல்லா டிசைன்ஸுமே வந்து ரொம்ப யூனிக்கான, அகைன் எல்லா கஸ்டமர்ஸும் கேட்குற டிசைன்ஸ் மட்டும்தான் நம்ம வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஒரு சில டிசைன்ஸ் மட்டும் நியூ டிசைன்ஸ் வந்திருக்கும். இது பார்த்தீங்கன்னா நியூ டிசைன்ஸு ஒன்று ஒரு ரெண்டு மூணு டிசைன், ஒரு நாலஞ்சு டிசைன் மட்டும்தான் நியூ டிசைன்ஸ். மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா திருப்பி ரீஸ்டாக் வந்திருக்க ஐட்டம்ஸ் தான். செயின் மட்டும் நம்ம வேறு வேறு செயின் அட்டாச் பண்ணி போட்டிருக்கோம். உங்களுக்கு வேறு செயின் தேவைப்படுது அப்படின்னாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி அனுப்பலாம். ஓகேங்களா? செயின் சேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். செயின் சேஞ்ச் பண்ணும்போது ப்ரைஸ் வந்து மாறும். அதுக்கேற்ற மாதிரி செயினுக்கு தகுந்த ப்ரைஸ் வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸும் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல்லாகவே எவ்வளோ ஆஃபர் பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சூப்பர் ஆஃபர் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் ஹூக் டாலர்ஸும் சேர்த்தே தான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். கொஞ்சம் ஒரு சில கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் கட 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 கடன்னு காமிச்சிடறேன். ஓகேங்களா? Single hook dollar, double hook dollar, சிம்பிளாக பெரிய சைஸு, ஒரு மிக்சடாக தான் இந்த வீடியோ கவர் பண்ண போகிறோம். எல்லா வீடியோக்கும் பார்த்தீங்கன்னா கிவ்அவே கிஃப்ட்டை கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோக்கான ஒரு சூப்பரான கிவ்அவே கிஃப்ட் கொடுத்துடலாம். இந்த அழகான சிம்பிளான ஒரு சிங்கிள் ஹூக் டாலர் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட். 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். சூப்பரான ஒரு டாலர் செயின். இந்த டிசைன் அப்படி நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. கமெண்ட் செக்ஷனில் ஒரு நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணிடுவோம். ஒரு 2-3 வீடியோஸ்க்கு நடு நடுவில் நம்ம வந்து வின்னர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். எல்லா வீடியோஸ்லையும் செக் பண்ணி பாருங்கள். எல்லா வீடியோஸ்லையுமே வீடியோ எண்டில் தான் நம்ம வந்து கிவ்அவே வின்னர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுறோம். அதனால கண்டிப்பாக யாருமே மிஸ் பண்ணாதீங்க. வின்னராக செலக்ட் ஆகிறவங்க கண்டிப்பாக உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான ஒரு டாலர் செயின் தான். சிம்பிளாக உங்களுக்கு இந்த மாதிரி அன்னம் டாலரில் சிங்கிள் ஹூக் டாலர் வந்துடும். செயின் பார்த்தீங்கன்னா 22 இன்ச்சஸ், 20 இன்ச்சஸ்லேருந்து 22 இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வந்துடும். டாலரோட சேர்த்து உங்களுக்கு 22 or 23 inches length வந்துடும். ஓகேங்களா? இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சிம்பிளான ஒரு செயின் தான் கொடுத்துருக்குறோம். கொஞ்சம் லாங்காகவே வந்துடும். Just 299 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் அதே பென்டென்ட் தான், செயின் மட்டும் மாற்றி கொடுத்துருக்கோம். செயின் வந்து பாக்ஸ் டைப் செயின் கொடுத்துருக்கோம். 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். 24 inches length box chain, just 399 plus shipping. Next same அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா செயின் வந்து வேறு செயின் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் பட்டை செயின் கொடுத்துருக்கோம். 2 in 1 model, 24 inches லென்த்தில் வந்துடும். சூப்பரான ஒரு நீட்டான பேட்டர்ன். இதோட ப்ரைஸும் 399 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அழகான ஒரு லக்ஷ்மி பென்டென்ட் தான். சூப்பரான ஒரு லக்ஷ்மி பென்டென்ட், ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன். அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா செயின் வந்து சேம் அதே மாதிரி 2 in 1 மாடலில் கொடுத்துருக்கோம். அப்படியே சூப்பரான கோல்டு லுக்கில் வரக்கூடிய pattern, 24 inches length, price 450 plus shipping. Next same அதே லக்ஷ்மி பென்டென்ட்டுக்கு செயின் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் திக்னஸாக வரக்கூடிய ஓவல் ஷேப் செயின் கொடுத்துருக்கோம். டபுள் சைடும் சேம் உங்களுக்கு சேம் அதே ஓவல் ஷேப் செயின் வந்துடும். இந்த செயினோட வியர் பண்ணும்போது செயின் வந்து நல்லா கொஞ்சம் திக்காகவே இருக்கும். இதோட price 499 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பரான ஒரு பிக்காக் பேட்டர்ன். இதுக்கு செயின் மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் டைப் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். அரும்புலே box type model, 24 inches, 20 inches chain வந்து 22 23 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். ஓகேங்களா? 22 இன்ச்சஸை நீங்கள் கவர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லாங்காக வரும். ஓகேங்களா? 22 inches length, price 450 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அதிலே இன்னொரு பேட்டர்ன். இந்த டிசைன்ஸ் மாறி மாறி வரும். நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டக் மாடல் கொடுத்துருக்காங்க. நடுவில் வார்த்தை வர மாதிரி பேட்டர்ன், சுத்துக்க உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 24 இன்ச்சஸ் லென்த்தில் முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸும் 450 plus shipping. Next same அதே பேட்டர்ன்லேயே இன்னொரு மாடல் பாருங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதில் எந்த உருவமே கிடையாது. சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. கும்பம் மாதிரி ஒரு டிசைன் பாருங்க. அந்த கும்பம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு design. Just 450 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் பிகாக்லேயே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். செயின் வந்து ஓவல் ஷேப், நல்லா திக்னஸாக உள்ள செயின் மாடல் கொடுத்துருக்கோம். 24 inches length, price 499 plus shipping, just 499 மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு மல்டி கலர் ஸ்டோனில் உங்களுக்கு லீஃப் பேட்டர்ன் மாதிரி வந்துடும். இதுக்கு பட்டை செயின் மாடல் கொடுத்துருக்கோம். 3 லைன்ஸில் வரக்கூடிய பட்டை செயின் மாடல், கோல்டில் வரக்கூடிய சேம் அதே pattern, just 499 plus shipping, 24 inches length.
நெக்ஸ்ட் ஒன் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி பீகாக் டைப்லேயே செயின் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். இந்த மாதிரி ஜாயின் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 499 plus shipping, 24 inches. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து வாத்து மாடல் தான். சூப்பரான டபுள் சைடு வாத்து வரக்கூடிய மாடல். இதுக்கு செயினுமே பார்த்தீங்கன்னா 6 வே செயின் கொடுத்துருக்கோம். பாக்ஸ் செயின்லேயே நல்லா திக்காக வரக்கூடிய அந்த 6 வே செயின் கொடுத்துருக்கோம். நல்லா பட்டையாக நல்லா ப்ராடாக வரக்கூடிய ஒரு செயின் பேட்டர்ன். 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். Price 599 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஓம் டாலர் தான் பார்க்க போகிறோம். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வேல் இல்லாத ஓம் டாலர் இது. வேல் இல்லாமல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சூப்பரான இந்த மாதிரி செயின் டைப் கொடுத்துருக்கோம். 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 299 மட்டும் தான், best offer price. Next model பார்த்தீங்கன்னா ஓம்லே white and ruby combination with வேலோட வரக்கூடிய மாடல். இது பார்த்தீங்கன்னா வேலோட வந்துடும். வேலோட வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நார்மலாக வியர் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி ஸ்டோனோட வியர் பண்ணுறதுக்கும் இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 6 வே செயின் கொடுத்துருவோம். 6 வே செயின் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price 450 plus shipping. 24 inches length வந்துடும். 450 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஓம்லேயே கொஞ்சம் பெரிய சைஸு. இதுக்கு முன்னாடி காமிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸு பாருங்கள். இதெல்லாம் சின்ன சைஸு. இதுலேயே வந்து பெரிய சைஸ். பெரிய சைஸில் வேல் இல்லாமல் அந்த ஓம் மட்டும் நல்லா அழகாக பெருசாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த கொஞ்சம் ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் மீடியம் சைஸு, ஒரு நார்மலாக வியர் பண்ணக்கூடிய ஒரு பிக் சைஸு. இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா லோட்டஸ் பேட்டர்ன் செயின் கொடுத்துருக்கோம். மைக்ரோ பிளேட்டடில் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price 550 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா சேம் அதே ஓம் பேட்டர்ன் தான், சைஸ் சேமு. இந்த ரூபி கலர் ஸ்டோன் மட்டும் உங்களுக்கு பிளேஸ் மாறி மாறி வரும் சரிங்களா. இதில் எந்த கலர் ஸ்டோன் இருக்கோ அது மட்டும் தான், ஒயிட் அண்ட் ரூபி தான் இருக்கும். அதில் வந்து இந்த கலர்ஸ் மட்டும் பிளேஸ் மட்டும் மாறி மாறி வரும். எது இருக்கோ அவைலபிள் இருக்கோ சென்ட் பண்ணிடுவாங்க. இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா ஹார்டின் மாடல் செயினில் 30 இன்ச்சஸ் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் செயின் அது. 30 இன்ச்சஸில் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 650 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு எலிஃபென்ட் மாடல் தான். எலிஃபென்ட் மாடலுக்கு சூப்பரான ஒரு நீட்டான ஒரு கொடி பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். ரொம்பவே நீட்டாக இருக்கும். ட்ராப்ஸ்லாம் எதுவுமே இல்லாமல் வியர் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு elephant model, white and ruby காம்பினேஷனில் வந்துடும். Best offer price just 350 மட்டும்தான். 350 ரூபா மட்டும்தான். இவ்வளோ பெரிய டாலர், இந்த டாலர் மட்டுமே 350 ரூபாய்க்கு எங்கேயுமே கிடைக்காது. கண்டிப்பாக வந்து ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் தான், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லோட்டஸ் டாலர் தான். லோட்டஸ்லேயே வந்து multi colour stone work, most டிமாண்டடான lotus dollar தான் இது. மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோதுமை பேட்டர்னில் நல்ல ஒரு மீடியம் திக்னஸில் வந்துடும். மீடியம் சைஸ் இது, மீடியம் திக்னஸில் வரக்கூடிய ஒரு சூப்பரான பேட்டர்ன். லோட்டஸ் டாலரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மால் சைஸ் கிடையாது, ஒரு நார்மலாக வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுவுமே ரொம்ப டிமாண்டடான ஒரு லோட்டஸ் டிசைன் தான். அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். Best offer price just 550 plus shipping, 24 inches length.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு அண்டம் டாலர் தான். உங்களுக்கு டபுள் சைடு இந்த மாதிரி வந்துடும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு ஸ்மால் சைஸ், ரொம்ப ஸ்மால் சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் சைஸு. இந்த சைஸில் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இந்த சைஸ் ஃபுல்லாகவே ரீஸ்டாக் வந்திருக்கு. ஒயிட் அண்ட் ரூபியும் வந்திருக்கு, மல்டி கலரும் வந்திருக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 24 இன்ச்சஸ் லென்த்தில் முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price 550 plus shipping. Next same அதே பேட்டர்ன்லேயே அதே சைஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன். இது பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோன்ஸ் மட்டும் மிக்ஸ் ஆகி வரும். இதுக்கு செயின் வந்து பாக்ஸ் டைப் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாடல் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து 28 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். இந்த மாடல் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மல்டி கலர் ஸ்டோன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இதுக்கு செயின் சேஞ்ச் பண்ணி வேணும்னாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு செயினை சென்ட் பண்ணலாம். அதுக்கேற்ற ப்ரைஸ் வரும். Just 550 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு பட்டர்ஃப்ளை பேட்டர்ன் மாதிரி வரக்கூடிய டாலர் தான். ரொம்ப ஸ்மால் சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் சைஸு. சூப்பராக இருக்கு பாருங்க. இதுக்கு வந்து 24 இன்ச்சஸ் செயின் கொடுத்துருக்கோம். இதுக்கு வந்து இந்த மாதிரி இப்போ 5 செயின் வந்து உங்களுக்கு ஜாயிண்டாக வரும். குட்டி குட்டி செயின் வந்து 5 செயின் ஜாயிண்டாக போட்டிருப்பாங்க. இது செயின் மட்டும் தனியாகவும் நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம், ஷார்ட்ஸ்லையும் போட்டிருக்கிறோம். சூப்பரான ஒரு காம்பினேஷன். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். இதோட ப்ரைஸு 490 ப்ளஸ் ஷிப்பிங், 490 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பட்டர்ஃப்ளை பேட்டர்ன் மாதிரி இந்த இடம் உங்களுக்கு ப்ராடாக வரும். இது ஒரு டைப் டாலர். இந்த மாடல் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி வியருக்குமே ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் டெய்லி ஆஃபீஸ் ஒர்க்கு இந்த மாதிரி போகிறவங்க டெய்லி வியர் பண்ணுறதுக்கு வேணும்னாலும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். 490 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே மாதிரி பட்டர்ஃப்ளை டாலர்லேயே உங்களுக்கு இதில் எந்த உருவமுமே வராது. எல்லாமே ஃப்ளவர் டைப் மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. செயின் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் டைப் கொடி பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். செயின் மட்டும் 28 இன்ச்சஸ் வரும். டாலரோட சேர்த்து உங்களுக்கு 30 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இதோட price just 550 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஃபிஷ் டாலர் தான் பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ டிசைன், அப்படியே ஃபிஷ் டாலர். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு 6 வே பட்டை செயின் அட்டாச் பண்ணியிருக்கிறோம். நல்லா திக்காக வரக்கூடிய 6 வே செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 24 இன்ச்சஸ் லென்த்து, சூப்பரான ஒரு பேட்டர்ன், டிஃப்ரெண்ட்டான pattern, 450 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு லக்ஷ்மி பெண்டன்ட்டு தான். இது வந்து நியூ டிசைன் தான். அப்படியே லக்ஷ்மி அம்மன் உட்காந்துருக்க மாதிரி சூப்பரான ஒரு டாலர். அதில் ஒரு மீடியம் சைஸில் உங்களுக்கு வந்துடும். கீழே ஃபுல்லாக ட்ராப்ஸ் வந்துடும். ரொம்ப நீட்டாக இருக்கும். வேர் பண்ணும்போது ரொம்பவே நீட்டாக இருக்கும். செயின் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப் செயின் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். பாக்ஸ் டைப் செயினோட உங்களுக்கு சேர்த்து வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். டாலரோட சேர்த்து 24 இன்ச்சஸ் லென்த். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 490 plus shipping, just 490 மட்டும்தான்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு தாமரை டாலர் தான். சூப்பராக இருக்கு பாருங்க. ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஒரு நல்ல சைஸ் இது. நல்ல ஒரு மீடியம் சைஸ், ரொம்ப குட்டி சைஸும் இல்லாமல் ரொம்ப பெரிய சைஸும் இல்லாமல் ஒரு நார்மலான ஒரு மீடியம் சைஸு. டெய்லி வியர்க்காக இருக்கட்டும், ஃபங்க்ஷன் வியர்க்காக இருக்கட்டும், ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு சைஸு. இதுக்கு செயினுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்கான ஊல் ஷேப் செயின் தான் கொடுத்துருக்கோம். டாலரோடு சேர்த்து உங்களுக்கு 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த மாதிரி லோட்டஸ் பேட்டர்ன்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ரொம்ப டிமாண்டில் இருக்கக்கூடிய மாடல். இதோட price 590 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மீடியம் சைஸ், ரொம்ப பெரிய சைஸ் இல்லாமல் சின்ன சைஸ் இல்லாமல் ஒரு நார்மல் சைஸு. கீழே வந்து ட்ராப்ஸ் எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு வந்துடும். நிறைய பேர் வந்து இந்த ட்ராப்ஸ் இல்லாமல் வேணும் அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த மாடலில் இந்த சைஸில் கொண்டு வந்திருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து சூப்பரான இந்த செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். Price 590 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு லோட்டஸ் மாதிரியே ஒரு பேட்டர்ன். இந்த மாதிரி ஃப்ளாட்டாக வரக்கூடிய மாடல், மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். இதுக்கு செயின் வந்து சூப்பரான ஒரு சுந்தரி பேட்டர்ன் செயின் கொடுத்துருக்கோம். மைக்ரோ பிளேட்டடில் சுந்தரி பேட்டர்ன் செயின் வந்துடும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு நார்மல் சைஸ் சுந்தரி பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். 24 இன்ச்சஸ் செயினோட லென்த்து 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். டாலரோடு சேர்த்து உங்களுக்கு 25 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். இதோட ப்ரைஸு 599 ப்ளஸ் ஷிப்பிங், 599 ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு ரவுண்ட் டைப்பில் நடுவில் லோட்டஸ் வந்திருக்கக்கூடிய மாடல், மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த ரவுண்ட் டைப் டாலரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டில் இருக்கக்கூடிய மாடல் தான். இதுக்கு வந்து பாக்ஸ் டைப் செயின் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பாக்ஸ் டைப் செயினில் வந்து இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 24 inches length, price 690 plus shipping, 690 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு பிகாக் பேட்டர்ன் தான். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ரொம்ப சூப்பராக இருக்குது. சைடில் வந்து உங்களுக்கு மேங்கோ பேட்டர்ன் மாதிரி அட்டாச் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன். அந்த ஸ்டோன் பிளேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவல் ஷேப்பில் நல்ல ஒரு மீடியம் திக்னஸில் வந்துடும். 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். டாலரும் நல்ல பார்வையாக ஒரு நார்மலான ஒரு டாலர், பிக் சைஸ்லேயே ஒரு நார்மலான பிக் சைஸ், ஒரு நார்மல் மீடியம் சைஸ். ரொம்ப வியர் பண்ணுறதுக்கு ஃபங்க்ஷன் வியர் கூட ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இதோட price 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து உருவம்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன், மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸில் முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு மாடல், ரொம்ப நீட்டாக இருக்கும். இதோட price 799 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு பட்டர்ஃப்ளை பேட்டர்ன் டாலர் தான். பேக் சைட் ஃபுல்லாக உங்களுக்கு க்ளோஸ் டைப்பில் வந்துடும். இதுவுமே ரெகுலர் ஐட்டம் தான், ரெகுலராக வந்து மூவ் ஆகக்கூடிய ஐட்டம். அதே நல்ல ஒரு பிக் சைஸ் இது. இதுலேயே லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸும் போட்டிருந்தோம். இது வந்து நல்ல பிக் சைஸு. இதுக்கு 30 இன்ச்சஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். செயின் வந்து மைக்ரோ பிளேட்டடில் ஹாட் அண்ட் மாடலில் 30 இன்ச்சஸ் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் செயின் லென்த் வந்துடும். 30 இன்ச்சஸில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். செயினோட லென்த்து 30 இன்ச்சஸ், டாலரோடு சேர்த்து 32 இன்ச்சஸ் வந்துடும். இதோட ப்ரைஸு 899 ப்ளஸ் ஷிப்பிங், 899 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு பீகாக் மாடல், ஹேங்கிங்கில் வரக்கூடிய peacock pattern, multi colour stone ஒர்க்கில் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா சுந்தரி பேட்டர்னில் சூப்பரான பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு நார்மல் சைஸில், நார்மல் மீடியம் சைஸில் சூப்பரான ஒரு பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 24 இன்ச்சஸ் லென்த்தில் அட்டாச் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் 950 ப்ளஸ் ஷிப்பிங், 950 plus shipping. இது பார்த்தீங்கன்னா செயின் டாலர் ரெண்டுமே நல்ல ஒரு சூப்பரான பேட்டர்ன் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். Just 950 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான லோட்டஸ் பேட்டர்ன் தான் கொடுத்துருக்கோம். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் நல்ல பெரிய சைஸ் லோட்டஸ் டாலர். இது நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாகவே வரும். ஸ்மால் சைஸ் எல்லாம் காமிச்சோம். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிக் சைஸ் லோட்டஸ் டாலர். இதுக்கு மேட்சிங்காக ரொம்பவே சூப்பரான டிமாண்டடான ஒரு செயின் தான் கொடுத்துருக்கோம். இந்த ரிங் டைப் செயின் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரிங் டைப் செயினில் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன், மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் செயினும் நல்லா ப்ராடாக இருக்கும், டாலரும் நல்லா ப்ராடாக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். ரெண்டுமே நல்ல ஒரு ப்ராட் லுக்கில் கொடுத்துருக்கோம். வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். Best price just 990 plus shipping. 24 inches length வந்துடும். செயினோட லென்த்து 24 இன்ச்சஸ், டாலரோட சேர்த்து 26 இன்ச்சஸ் வந்துடும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி பேட்டர்ன் தான். லக்ஷ்மி அம்மன் டாலர்லேயே கொஞ்சம் நல்லா பிக் சைஸ் டாலர் தான் இது. இந்த அளவுக்கு நல்லா பிக் சைஸாக வரும். இந்த அளவுக்கு நல்லா பெரிய சைஸ், நல்லா பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு சைஸு. இதுக்கு வந்து லோட்டஸ் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 24 இன்ச்சஸ் லென்த்தில் லோட்டஸ் மாடல் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாடல் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price 1100 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன்லேயே ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன், நல்ல பெரிய சைஸ் டாலர், நல்லா பெருசாக வருது. செயின் பார்த்தீங்கன்னா நல்ல திக்கான ஒரு பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 24 இன்ச்சஸ் லென்த்தில் price just 990 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு பேட்டர்ன் பாருங்கள். ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்லாம் இது டாலர்ஸ் மட்டும் தனியாக போட்டிருந்ததில் நம்ம மல்டி கலரும் சேர்த்து போட்டிருக்கோம். இதில் வந்து ஒயிட் அண்ட் ரூபி காமிக்கிறேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ மாடல். இதுக்கு வந்து சுந்தரி பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். சூப்பரான ஒரு சுந்தரி பேட்டர்ன் மாடல் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 24 இன்ச்சஸ் லென்த்தில் அட்டாச் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா best offer price just 1100 plus shipping, 1100 plus shipping. இதுவுமே பார்த்தீங்கன்னா செயின் டாலர் ரெண்டுமே வந்து நல்ல ஹெவியாக வரக்கூடிய பேட்டர்ன், நல்லா ஹெவியாக வரும். இந்த சுந்தரி பேட்டர்ன் செயினுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டடான ஒரு செயின். மைக்ரோலேயும் ஃபார்மிங்லேயும் இந்த செயின் வந்து ரொம்பவே டிமாண்டடான ஒரு செயின் தான். Just 1100 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லோட்டஸ் டாலர் தான். நல்ல பெரிய சைஸ் டாலர் இது. நல்ல பிக் சைஸ் ரவுண்ட் பேட்டர்ன்லேயே நல்ல பிக் சைஸாக வரக்கூடிய மாடல் பாருங்க. இந்த அளவுக்கு நல்ல பெருசாக வரக்கூடிய ரவுண்ட் லோட்டஸ் டாலர் ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் வந்து ட்ரெடிஷ்னல் டைப்பு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி லோட்டஸ் டாலர், இந்த மாதிரி ரவுண்ட் டைப் டாலர்ஸ்லாம் அதிகமாக இந்த ரவுண்ட்லேயே நடுவில் பார்த்தீங்கன்னா லோட்டஸு, நடுவில் வாத்து, பீகாக்கு இந்த மாதிரிலாம் அதிகமாக வந்து வியர் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு டைப்பு. வியர் பண்ணாலும் இது உங்களோட பழைய கோல்டு செயின் தான் நினைக்கிற அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு சேம் அதே டிசைன் தான். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. 1290 plus shipping. 24 inches லென்த்தில் நம்ம எஸ் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 1290 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். ரொம்பவே அழகான ஒரு டாலர் பாருங்க. நடுவில் லக்ஷ்மி வந்து இந்த மாதிரி ஹேங்கிங்கில் வரக்கூடிய மாடல், இந்த மாதிரி ஹேங்கிங்கில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதிலே பெரிய சைஸ் டாலர் நம்ம போட்டிருந்தோம். இது வந்து பெரிய, இதுவும் பிக் சைஸ் தான். அது ரொம்ப பெருசாக போட்டிருந்தோம். பிக் சைஸ்க்கு கொஞ்சம் அடுத்த சைஸ், நல்லா பெரிய சைஸ், நல்லா பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். இதுக்கு வந்து சுந்தரி பேட்டர்ன்லேயே நல்லா பெரிய சைஸ் செயின் போட்டிருக்கோம். நல்லா பிக் சைஸ் திக்கான ஒரு செயின் மாடல் கொடுத்துருக்கோம். 24 இன்ச்சஸ் லென்த்தில் கொடுத்துருக்கோம். இதோட price 1290 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பட்டர்ஃப்ளை பேட்டர்ன்லேயே நல்ல பெரிய டாலர். இது நல்லா பெருசாக வரும் பாருங்கள். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க ஸ்டோன்ஸு. நல்ல பெரிய சைஸ் டாலர் பாருங்கள், கையை விட பெருசாக வருது. இந்த அளவுக்கு நல்ல பெரிய சைஸ் டாலர், நல்ல பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு டாலர். இதுக்கு செயின் வந்து 6 வே செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 6 வேலேயே நல்ல திக்கான செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். செயினோட லென்த்து 30 இன்ச்சஸ் வந்துடும். 30 inches, 32 inches length வரக்கூடிய டாலர் செயின். டாலரோட சேர்த்து உங்களுக்கு 32 இன்ச்சஸ் மேலே வந்துடும். சூப்பரான ஒரு செயினில் அட்டாச் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price just 1590 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பெரிய லக்ஷ்மி டாலர், நல்ல பெரிய சைஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாமிக்கு வியர் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், நீங்கள் நல்ல லாங்காக ஒரு டாலர் செயின் போட்டாலே அவ்வளோ அழகாக இருக்கும். டாலர் மட்டுமே அவ்வளோ பெருசாக நல்லா அகலமாக வரக்கூடிய ஒரு மாடல். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் அப்படியே HSL gold மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன். இதுக்கு வந்து 30 இன்ச்சஸில் ஹார்டின் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஹார்டின் மாடல் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இதுக்கு மேட்சிங் நீங்கள் ஃபார்மிங் செயின் வேணா கூட அட்டாச் பண்ணி வாங்கிக்கலாம். 30 இன்ச்சஸ் லென்த்லேயும் ஃபார்மிங் செயின் தனியாக வீடியோ போட்டிருக்கோம். செயின் வீடியோ லிங்க் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு வேறு செயின் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா வேறு செயின் ஃபிட் பண்ணி போடுற ஐடியா இருந்தால் நீங்கள் அதில் போட்டுக்கலாம். செயின் மாற்றும் போது கண்டிப்பாக வந்து ப்ரைஸ் மாறும், இதே ப்ரைஸ் வராது. செயினை பொறுத்து உங்களுக்கு ப்ரைஸ் வரும். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். டாலரோடு சேர்த்து உங்களுக்கு 32 34 இன்ச்சஸ் வரைக்கும் வந்துடும். ஏன்னா டாலரே பார்த்தீங்கன்னா 3-4 இன்ச்சஸ் மேலே தான் வரும். செயின் வந்து 30 இன்ச்சஸ் வந்துடும். ரெண்டு சேர்த்து 34 இன்ச்சஸ் மேலே வந்துடும். 1790 ப்ளஸ் ஷிப்பிங், 1790 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே ஐம்பொன் கலெக்ஷன்ஸ், கோல்டு லுக்கில் வரக்கூடிய ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் கவர் பண்ணியிருக்கோம். சேம் அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.